நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் உயிரே.
என் அம்மாச்சி, இந்த கீரையெல்லாம் போய் பறிச்சுக்கிட்டு வர்றது உங்க வேலை தானா? ஆமாட்டி, நானும் இந்த வளரும் போய் தான் எல்லாம் பறிச்சுக்கிட்டு வந்தோம். என்ன டீ இப்ப என்ன அதுக்கு? என் அம்மாச்சி, ஏதாவது ஒரு நாள் பறிச்சுக்கிட்டு வந்தா பரவாயில்ல, இப்படி தினத்துக்கே பறிச்சுட்டு வந்து கீரை கீரைன்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கீவோ. தினமும் கீரையா தின்னு வயிறு எல்லாம் வலிக்குது.
ஏன் வலிக்குதுன்னா திங்காதீவோ, வீட்டுல போய் நல்லா கறி குழம்பாக்கி தின்னுங்கோ. எதுக்கு இப்ப கீரை வாங்க வந்தீங்கோ?
அப்படி கேள்வி வருது. நம்ம கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ள போய் கீரையை பறிச்சுட்டு வந்து கொடுத்தா இவன் நோகாம வாங்கிட்டு போய் செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்ப வந்து என்னத்துக்கு தினத்துக்கு கீரையே பறிச்சுட்டு வரீங்கன்னு கேக்குறா பாரு கேள்வி. ஐயோ அது இல்ல மச்சி, நீங்க பறிச்சுட்டு வந்து அப்புறம் வாங்கிட்டு போய் செய்யதான் தோணுது. ஆனா தினமும் கீரையே செய்யற மாதிரி இருக்கு. எனக்காவது கீரை இல்லைன்னா வேற எதுவும் செய்வோம்னு பார்த்தா அன்னைக்கு நீங்க போய் பறிச்சுட்டு வந்து கொடுத்துடுறீங்க.
ஏன் நாங்க கொடுத்தா நீங்க வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே? ஓசியில குடுக்குறாங்களேன்றதுக்காக குடுங்க குடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட வேண்டியது. அப்புறம் வந்து என்னத்துக்கு குடுக்குறீங்கன்னு எங்களை கேக்குறீங்களாக்கு?
அப்படி சொல்லிட்டு வருது. காட்டுக்குள்ள நல்ல கீரை, மருந்தடிக்காத கீரை கிடைக்குன்னு பறிச்சுட்டு வந்து கொடுத்தா இவளுக்கு கொழுப்பு பத்தியா எப்படி கேக்குறாங்க. இதே நீ கடையில போய் கீரை வாங்கு, இப்படி மருந்தடிக்காம கீரை உனக்கு கிடைக்குமாக்கு?
அதானே, நல்ல இயற்கையா விளைஞ்ச கீரையை நாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு போய் பறிச்சு கொண்டு வந்து கொடுத்தா அதை வச்சு சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு நோகுதாக்கு?
ஆமா ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டு பறிச்சுக்கிட்டு வந்திருக்க. கீரை எது காட்டு செடி எதுன்னு கூட தெரியாம எல்லாத்தையும் வாரி வலிச்சு பறிச்சுட்டு வந்திருக்க. இங்க வந்து உட்கார்ந்து இந்த கீரையை சரி பண்ணு, அப்பதான் உனக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். நல்லா ஆயா உட்கார்ந்து அதிரசம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. தேவி அக்கா, நீங்க தானே இந்த பிள்ளைக்கு அதிரசத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்க. எதுக்கு கொடுத்தீங்க? அது கொடுத்த கடைக்கு தான் உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருக்குது. ஒழுங்கா வந்து வேலை செய்ய சொல்லுங்க அக்கா.
நான் என்னத்துக்கு வேலை செய்வேன்? நான் தான் கஷ்டப்பட்டு பறிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்க சரி பண்ணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்குதாக்கு?
இனி கீரையை சரி பண்றதுக்கு வரலனாலும் பரவாயில்ல, அந்த அதிரசத்தை மொத்தமா தின்னு தீத்துறாத, எனக்கு கொஞ்சம் எடுத்து வை.
அதானே பார்த்தேன், என்னடா எலி ஏரோப்ளேன் ஓட்டுதேன்னு. இப்ப இந்த அதிரசத்துக்கு தான் நீங்க இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க என்ன பேச்சு பேசினாலும் உங்களுக்கு எல்லாம் ஒன்றும் அதிரசம் கிடையாது. இது அந்த அக்கா எனக்கு தான் கொடுத்துருக்கு, இது மொத்தம் எனக்கு தான்.
ஏய், அவ்வளவு வச்சிருக்கீல்ல டி, ஒன்னாவது எடுத்து வைடி. ஐயோ செவந்தி, அதிரசம் தானே நான் நிறைய செஞ்சிருக்கேன். நேத்துக்கு தான் கொண்டு வந்து ஆச்சிக்கு அப்புறம் இந்த பிள்ளைக்கெல்லாம் கொடுத்தேன். உனக்கும் உன் பிள்ளைக்கு கொடுக்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டே இருந்த பாரு, மறந்துட்டேன். வீட்டுல நிறைய இருக்கு, நீ போகும்போது வீட்டுக்கு வா, நான் உனக்கு தரேன். ஆ சரிக்கே. அப்புறம் அன்புக்கு என்னமோ பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அது ஏதாவது பாத்தீங்களா?
ஏன் ஆமாக்கே நானும் கேட்க நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த பையனுக்கு எப்ப கல்யாணம்? சீக்கிரமா பொண்ணெல்லாம் பார்த்து கல்யாணம் முடிவு பண்ணுங்க, அப்பதான் கல்யாண சாப்பாடு சாப்பிட முடியும்.
ஆமா, நீ சாப்பிடுறதுலே கெட. இங்க இரு, அவனுக்கு பொண்ணெல்லாம் ஒண்ணும் பார்க்க தேவை கிடையாது. அதெல்லாம் எல்லாம் ரெடியா தான் இருக்கு. அதெல்லாம் சீக்கிரமா அவனுக்கு கல்யாணம் முடிவாயிடும்.
ஏன் என்ன சிம்ரனாத்தா சொல்றீவோ? அந்த கை என்னடா பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ எல்லாம் முடிவாயிடுச்சுன்னு சொல்ற?
அது ஆமாட்டி, அது வேற கதை, நான் சொல்றேன் இரு. ஐயோ ஆமச்சவந்தி, அவனுக்கு சீக்கிரத்துல ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும்னு தான் பாக்குறேன். கல்யாண பேச்செடுத்தாலே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏ தேவி, அவன் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றான்னா இனி எது பிள்ளைக்குன்னு விரும்புறானோ என்னவோ, அத பத்தி என்னது கேட்டியா?
ஐயோ, அப்படி எதையாவது விரும்பி இந்த பொண்ணை தான் விரும்புறேன்னு வந்து சொன்னா கூட அது யார் என்னன்னு பார்த்து கட்டி வச்சிடலாமே. அப்படியே எதையும் சொல்ல மாட்டேங்கிறானே.
அடடா, என்ன ஒரு அருமையான தாய். இப்படி ஒரு தாய் இருந்துமா அந்த பையன் எந்த பிள்ளைய லவ் பண்ணாம இருக்கான்?
அட ஆமட்டி வளரு, நானே அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது பிள்ளைய லவ் பண்றேன்னு சொன்னா கூட நான் சேர்த்து வச்சிருவனே. எட்டி அதெல்லாம் ஒண்ணு நீ கவலைப்படாத, அதான் நான் இருக்கேன்ல, அவ்வளவு சீக்கிரத்துல அவனை விட்டுருவனாக்கு. அது என்னமோ உண்மைதான் மச்சி, நான்லாம் சொன்னா கூட அவன் கேட்க மாட்டான். ஆனா நீங்க சொன்னா கண்டிப்பா கேட்டுக்கிடுவான். கொஞ்சம் ஏதாவது எடுத்து சொல்லி சீக்கிரத்துல ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொல்லுங்க அம்மாச்சி. அதெல்லாம் ஒத்துக்கிடுவான், நான் அப்படிதான் ஒத்துக்காம விட்டுருவனாக்கு. அதுக்கு நீ முதல்ல அவனை அடிக்கடி இந்த வீட்டு பக்கம் வர சொல்லணும். அப்பதான் நான் அவன்கிட்ட பேசி நல்லா எடுத்து சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க முடியும். அவ்வளவுதானே? நீங்க அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறீங்கன்னா இனி எதையாவது காரணத்தை சொல்லி இந்த வீட்டுக்கு அவனை நான் அனுப்பி வைக்கிறேன். அனுப்பி வைக்கி அனுப்பி வை, அப்பதான் என் வேலை சுழுவாகும்.
ஏ சிம்ரனாத்தா, என்ன வேலை உனக்கு சுழுவாகுது? அந்த அன்பு பயலுக்கு வேற என்னமோ ஒரு விஷயம் இருக்குன்னு வேற சொன்னியே, அது என்னன்னு சொல்லு. கேட்கறதுக்கு எனக்கு ஒரே ஆர்வமா இருக்கு.
எனக்கு கடுப்பா இருக்கு.
ஏங்க
ஏனா ஏண்டி உன் குடும்பத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் என்னடி பிரச்சனை? முன்னாடி நம்ம வீட்டுல நீ நான் ரியா மட்டும்தான் இருப்போம். அப்பவே ரியாவை சமாளிச்சுட்டு உன்கிட்ட தனியா பேசுறதுக்கு நான் படாத பாடுபடணும். இதுல வேற இப்போ உன் அம்மாச்சி, அன்போட அம்மா, கதிரனோட அக்கா, பத்தா குறைக்கு பக்கத்து வீட்டு வளரக்கா, இவங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம வீட்லயே இருக்காங்க. இது பத்தாதுன்னு யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணை எங்கிருந்தோ கூட்டிட்டு வந்துட்டு உன் அம்மாச்சி இதுக்கப்புறம் இந்த பொண்ணு உங்களுக்கு தங்கச்சி மாதிரின்னு சொல்லி இருக்க வச்சிருக்காங்க. இல்ல நான் தெரியாம கேக்குறேன், எனக்கு ஏற்கனவே ஒரு கூட பிறந்த தங்கச்சி இருக்கு, கூட பிறக்காத தங்கச்சிங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னா எனக்கு இன்னொரு தங்கச்சி வேணும்.
ஏங்க அதுக்கு என்னங்க பண்றது? முன்னாடி கதிர் என்ன அமுதாக்கெல்லாம் இருப்பாங்க, அதனால எப்பவுமே அங்க இருப்பாங்க. இப்போ அவங்க வேற இல்லையா, அதனால எல்லாரும் நம்ம வீட்டுல இருக்காங்க.
சரி இருந்துட்டு போட்டு நான் வேணாங்கள. ஆனா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுல இருக்கிற டைமே கொஞ்சம் தான். அந்த கொஞ்ச நேரமாவது உன் கூட இருக்கலாம்னு பார்த்தா அவங்க எப்ப பார்த்தாலும் உன் கூடவே இருக்காங்க. அப்புறம் நான் எப்ப தாண்டி உன் கூட இருக்கிறது?
ஏங்க இப்ப என் கூட தானேங்க இருக்கீங்க?
ஆமா, இப்ப நான் உன் கூட இருக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். கட்டின பொண்டாட்டியை பாக்குறதுக்கே திருட்டுத்தனமா வர வச்சுட்டாங்க.
ஐயோ சரி விடுங்க. ஆனா இவங்கெல்லாம் இருக்கிறது எனக்கு எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? அந்த புதுசா வந்த பொண்ணு சைலஜா இருக்கால, ரியாவை கூட நல்லா ஒட்டிக்கிட்டா, அவளே ரியாவை பாத்துக்கிறா. அப்புறம் அம்மாச்சி, தேவி அம்மா, வளரக்கா, செவந்தி அக்கா எல்லாருமே சேர்ந்து எனக்கு வேலையெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு உதவி பண்றாங்க தெரியுமா? எனக்கு வேலையெல்லாம் ரொம்ப ஈஸி ஆயிடுச்சுங்க.
உனக்கு வேலை ஈஸி ஆயிடுச்சு, ஆனா எனக்கு வேலை ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சே.
உங்களுக்கு என்னங்க கஷ்டம்?
ஆமா, என் கஷ்டம் உனக்கு எங்க புரிய போகுது? சரி சரி, தேவையில்லாதெல்லாம் பேசி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் யாராவது வந்து ஐசு கண்ணுன்னு கூப்பிடுறதுக்குள்ள கொஞ்சம் நம்ம ரெண்டு பேரும் பேசலாம்.
நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு தானங்க இருக்கோம்.
ஐஷு, என்னால முடியல ஐஷு. ஏற்கனவே உன் வீட்டில் இருக்கவங்கள என்னை ரொம்ப சோதிக்கிறாங்க, நீயும் என்னை சோதிக்காதடி.
ஐயோ எங்க இப்போ நான் என்னங்க பண்ணணும்னு சொல்றீங்க?
நீ எதுவும் பண்ண வேண்டாம், பேசாம இரு, அதுவே போதும். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நெஞ்சினில நெஞ்சினில ஊஞ்சலே காந்தமே உன் கண்களே நெருங்கி வா என் நெஞ்சமே.
ஏங்க இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்?
துணி துவைக்க போறோம்.
துணி துவைக்க போறோமா? அதுக்கு தான் மிஷின் இருக்கே.
ம், கையால துணி துவைக்க போறோம்.
கையாலையா?
ம், கையால தான்.
ஏங்க நான் ஒன்று கேட்கட்டுமா?
ஒன்னு என்ன, பத்து கூட கேளு தரேன்.
ஐயோ ஏங்க அது இல்லைங்க, எல்லாரும் சொல்லுவாங்கல்ல கல்யாணமாகி ஒரு குழந்தை ஆயிடுச்சுன்னா அப்புறம் இந்த புருஷங்கள்லாம் பொண்டாட்டியை லவ்வெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு. ஆனால் நமக்கு கல்யாணமாகி குழந்தையானதுக்கு அப்புறமும் நீங்கள் எப்படிங்க என்னை இப்படி லவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
ஒரு குழந்தை ஆனதுக்கு அப்புறம் இல்லை ஐஷு, இதுக்கப்புறம் நமக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நான் உன்னை இதே மாதிரி தான் லவ் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா எல்லாரும் ஒன்று லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்க, இல்லைன்னா கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு இது ரெண்டுமே கிடைக்கல. இப்பதான் நீ என் கூட இருக்க, இப்பதான் எனக்கு உன்னை லவ் பண்றதுக்கே சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த உலகத்திலேயே கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி கூட ஒரே ஒரு நாள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காதான்னு ஏங்குனவன் நானா மட்டும்தான் இருப்பேன். இப்ப எந்த அளவுக்கு நான் உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு நான் முன்னாடி உன்னை மிஸ் பண்ணியிருக்கேன் ஐஷு. நீ இல்லாதப்பெல்லாம் நான் தூங்குன நாளை விட ஒரே ஒரு நாள் உன்னை பாத்திர மாட்டோமா, ஒரே ஒரு தடவை உன்கிட்ட பேசிட மாட்டோமான்னு நினைச்சு ஏங்குன நாள் தான் அதிகம். இப்ப என் பக்கத்துல நீ இவ்வளவு நெருக்கமா உட்காந்துருக்கியே, இதெல்லாம் எனக்கு முன்னாடி வெறும் கனவா மட்டும்தான் இருந்திருக்கு. எப்பவுமே ஒரு பொருள் ஈஸியா கிடைச்சிட்டா அதோட அருமை நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஏங்கி ஒரு பொருள் நமக்கு கிடைச்சிச்சுன்னா அதை நம்ம அவ்வளோ சீக்கிரமா விட்டு கொடுக்க மாட்டோம். நீ எனக்கு அப்படிதான் இஷு கிடைச்ச. எனக்கு எப்படி உன் மேல இருக்கிற காதல் அவ்வளோ சீக்கிரம் குறையும்? சொல்லப்போனா ஒவ்வொரு நாளும் எனக்கு உன் மேல இருக்கிற காதல் அதிகமாக தான் ஆயிட்டு வருது. I love you Aishu.
ஏங்க நான் உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன்ல.
ஏ, நீ என்ன என்னை வேணும்னா கஷ்டப்படுத்தின? நீ என்ன கஷ்டப்படுத்தல ஐஷு. நான் கஷ்டப்பட்டு தான் நீ எனக்கு கிடைக்கணும்னு இருக்கு. ஆனா நான் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் சேர்த்து இப்போ நீ என்னை சந்தோஷமா தானே வச்சிருக்க. இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
நிஜமாவே நான் உங்களை சந்தோஷமாக வச்சிருக்கேனாங்க.
இதுல என்னடி சந்தேகம்? சந்தோஷமா வைக்காமையா இப்படி அஞ்சு நிமிஷம் கேப் கிடைச்சாலும் திருட்டுத்தனமா உன்னை பாக்குறதுக்கு ஓடி வரேன். என் பொண்டாட்டி போதும்டி, நான் வேற மூட்ல வந்தேன். என்னெல்லாமோ பேசி என் மைண்டை மாத்த பாக்குறியா? நடக்காதுடி, நடக்காது. அப்புறம் கல்யாணமாகி குழந்தை பிறந்துட்டா புருஷங்க பொண்டாட்டி பின்னால சுத்த மாட்டாங்க, அதனால இவர் நம்மளை இதுக்கப்புறம் தொல்லை பண்ண மாட்டாருன்னு நினைச்சிட்டியா? அந்த சீன் எல்லாம் நம்ம கதையில இல்லவே இல்லை ஐஷு டார்லிங். நமக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இல்ல, நம்ம குழந்தைங்களுக்கு குழந்தை பிறந்து நம்ம பாட்டி தாத்தா ஆனா கூட நான் இப்படியே தான் உன்னை லவ் பண்ணி டார்ச்சர் பண்ணுவேன். என்ன ஓகே தானே?
ஏங்க
ம் சொல்லுங்க.
I love யூங்க.
வர்றா, கேட்காமையே I love you சொல்லிட்ட.
சொல்லணும்னு தோணுச்சுங்க.
ம், மேடம்க்கு இன்னும் என்னெல்லாம் தோணுது?
உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு தோன்றதை நான் சொல்லட்டுமா?
ம், சொல்லுங்க.
இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன் கூட இதே மாதிரி உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இப்படியே இருக்கணும்னு தோணுது ஐஷு.
ஓ ஏழு ஏழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும். காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுது. ஓ, ஓ,
இங்க யாராவது வந்துட போறாங்கங்க.
யாரும் வரமாட்டாங்க, கதவை சாத்திட்டேன்.
அப்பா அப்பா நானும் சின்னவும் கண்ணாமூச்சி விளையாண்டிட்டு இருக்கோம். அதுக்கு தான் இங்க ஒளிய வந்துட்டேன். சின்ன வந்தா நாங்க இல்லைன்னு சொல்லிடுங்க. கதவை சாத்துனேன்னு சொன்னீங்க.
கதவை சாத்துன, ஜன்னலை சாத்த மறந்துட்டேன். உனக்கு ஒளியருக்கு இந்த வீட்டுல வேற இடமே கிடைக்கலையா?
இல்லப்பா, எல்லா ரூமுமே திறந்துருக்கு. சின்ன உள்ள வந்து கண்டுபிடிச்சிடும். இந்த ரூம் தான் சாத்திக்கு. இங்க சின்ன வர முடியாதுல்ல, அதான் ஜன்னல் வழியா வந்துட்டேன். எங்க உங்க பொண்ணு உங்களை மாதிரியே யோசிக்கிறாள்ல?
ஆ, இப்போ ரொம்ப முக்கியம்.
அப்பா, அம்மாவும் நீங்களும் கூட இங்கதான் ஒளிஞ்சிருக்கீங்களா? அம்மா, யாரு உங்களை கண்டுபிடிக்கா? சிம்முவா?
ஆமா, அது ஒண்ணுதான் இன்னும் இங்க குறைச்சல். போ, போய் அதையும் கூட்டு வா போ.
சிம்முவை கூட்டிட்டு வரணுமா? இருங்க, போய் கூட்டிட்டு வரேன்.
ஏன் ரியா நில்லு. ஐயோ ராமா.
எங்க என்னங்க ராமான்னு சொல்றீங்க? நீங்க ஹல்லான்னு தானே சொல்லணும்.
ஏ இப்ப அதுவாடி முக்கியம். அவ போய் உன் அம்மாச்சியை கூப்பிட போயிருக்கா. உன் அம்மாச்சி மட்டும் வந்து நம்மள பார்த்துச்சு என் மானமே போயிரும். நான் வரேன் போ.
எங்க எங்க இருங்க, லவ் பண்ணலாம்.
அடியே, பேசி பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு என்னை கலாய்க்கிறியா? லவ் தானே, நைட்டு வந்து பண்றேன்.
ஐயோ, இது தேவி என்ன இத்தனோண்டு கீரை எடுத்திருக்கவா? கொஞ்சம் கூடுதல் எடுத்திருக்க கூடாது. ஐயோ இல்ல மச்சி, இது போதும். வீட்ல யார் கீரை திம்பான்னு நினைக்கிறீங்க? எனக்கு மட்டும்தான். என் வீட்டுக்காரரு கீரைனா அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிடுவாரு. அப்புறம் இந்த அன்பு பயலுக்குன்னா கறி மீன் மட்டும்தான் இறங்கும். கீரையெல்லாம் செஞ்சா வீட்டு பக்கம் கூட வர மாட்டான். சரி சரி, அவனை போன போட்டு வர சொன்னியே, என்ன இன்னும் காணோம்? ஐயோ அம்மாச்சி, நான் தான் சொன்னேன்ல, என்னை கூட்டிட்டு போகிறதுக்கு வாடான்னு சொன்னாலும் அவன் வர மாட்டான். நீங்க தான் அவனை வர சொல்லு வர சொல்லுன்னு சொன்னீங்கன்னு போன போட்டு கூப்பிட்டேன்.
இதோ வரேன்னு சொன்னான், எங்கிருந்து வருவானோ தெரியல. அவன் வர்றதுக்குள்ள நான் நடந்தே வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம் போல. இல்ல இல்ல, அப்படியே நடந்துல ஒண்ணு போக தேவையில்ல, அவனே வந்து கூட்டிட்டு போகட்டும். இனிமே எது ஒண்ணுனாலும் அவனையே என்கிட்ட அனுப்பு. அப்பதான் நான் அவனுக்கு கல்யாணத்தை பத்தி பேசி புரிய வச்சு சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட வைக்க முடியும். ஆ சரி அம்மாச்சி, அனுப்புறேன். அப்படியாவது அவன் சீக்கிரமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சா போதும். ஆ அதெல்லாம் நான் சம்மதிக்க வைக்காம விட்டுருவனாக்கு. ஆ சரி அம்மாச்சி, உங்களை தான் நம்பியிருக்கேன். அப்புறம் நேற்று அதிரசம் கொண்டு வந்த பாத்திரத்தை ஐஸை எடுத்துட்டு போன்னு சொல்லிச்சு, அதை மறந்துட்டே போயிட்டேன் பாருங்க. இருங்க, நான் உள்ள போய் அதை எடுத்துட்டு வந்துடுறேன். அந்த அன்பு பையன் வந்தா நிக்க சொல்லுங்க. ஆ சரி சரி, அவன் வந்தா நிப்பான். நீ போய் பொறுமையா ஐஸ் கிட்ட பேசிட்டு பொறுமையா எடுத்துட்டு வா போ.
ஏன் சிம்ரன் அத்தா, அது என்ன பொறுமையா பேசிட்டு பொறுமையா எடுத்துட்டு வர்றது? எதுக்கு இவ்வளவு பொறுமை?
எல்லாம் காரணமா தாண்டி அந்த அன்பு பையன் வந்து கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, அதுக்கு தான்.
ஏ வாமா சைல், சிம்ரன் அத்தா இப்பதான் உன்னை பத்தி சொல்லிச்சு. நான் கூட யாருடா ஒரு பொண்ணு புதுசா இந்த வீட்டுக்கு வந்திருக்குதேன்னு பார்த்தேன். அப்புறம் தான் சிம்ரன் அத்தா இந்த மாதிரி உனக்கு யாரும் கிடையாது, இதுக்கப்புறம் இங்கதான் இருக்க போறேன்னு சொல்லிச்சு. நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்க எல்லாரும் இருக்கோம். நாங்க எல்லாரும் உனக்கு சொந்த மாதிரி தான்.
ஆ சரி அக்கா, எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சேன். ஆனா நீங்க எல்லாரும் என்ன இந்த வீட்டு பொண்ணு மாதிரி பாத்துப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அது இந்த வீட்டு பொண்ணு மாதிரி என்ன மாதிரி, நீ இந்த வீட்டு பொண்ணு தான்.
ஆமா ஆமா, இந்த வீட்டு பொண்ணு தான். இந்த வீட்டுல ஒரு பையன் இருந்தா உன்னை அந்த பையனுக்கு கட்டி வச்சு இந்த வீட்டுக்கு மருமகளாவே ஆக்கியிருப்போம். அட பையன் இருந்தா என்ன இருந்தா, அதான் இருக்கானே அன்பு. ஏ சிம்ரனத்தா, பேசாம அன்புக்கு இந்த பொண்ணை கட்டி வச்சுட்டா என்ன? தான் அன்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டானே.
இச்சி வளரு, வா நம்ம உள்ள போவோம்.
ஏன் சிம்ரனத்தா, நம்ம எதுக்குள்ள போனோம்?
ஏச்சி சொல்லிடுறேன் வாட்டி.
ஐயோ, அப்ப புடிச்சுக்கிட்டு என்னத்தையோ சொல்லுறேன் சொல்லுறேன் தான் சொல்லிக்கிட்டு இருக்க, சொல்ல மாட்டேங்கிறியே.
ஏச்சி சொல்றேன் மிட்டி, நீ முதல்ல உள்ள வா. அன்பு
ஏய், நான் என் அம்மாவை கூப்பிட வந்திருக்கேன், நீ உள்ள போ.
പറ്റില്ല, എന്ത് ചെയ്യും?
என்ன
അതെ, நீ உன் அம்மாவை கூப்பிட வந்தா நீ கூட்டிட்டு போ. அதுக்கு நான் எதுக்கு உள்ள போனோம்? இப்ப இந்த வீட்டுல ஞானும் ஒருத்தி, நான் எங்க வேணா நிக்கும். இப்படி பக்கத்துல கூட வந்து நிக்கும். உனக்கு பிடிக்கலன்னா நீ உள்ள போ.
என்ன உசுப்பேத்துறியா? இதுக்கெல்லாம் மயங்கரவன் நான் கிடையாது. நீ பக்கத்துல வந்து நின்னுட்டா உடனே நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிடுவேனா?
சொல்லுவேன் அன்பு, இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பா நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்லதான் போற. நான் சொல்ல வைப்பேன்.
உன்னால முடியாது மின்னல்.
பாத்தியா, இப்ப கூட என்ன நீ மின்னல்னு தான் கூப்பிடுற. உன் மனசுல லவ் இல்லாம நீ என்ன மின்னல்னு கூப்பிடுற?
ஷோ, சரி, இனி கூப்பிடல, போதுமா?
நீ எப்படி கூப்பிட்டாலும் உன் மனசுல நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். இப்ப கூட நீ என்ன பார்க்க தான் வந்திருக்க, அதுவும் எனக்கு தெரியும்.
உன்னை பார்க்கவா? உன்னை பார்க்க நான் எதுக்கு வரணும்? நான் என் அம்மாவை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். இனி இப்போ அதை நான் உன்னை பார்க்க வந்தேன்னு நீ நினைக்கிறதா இருந்தா இதுக்கப்புறம் நான் எதுக்குமே இந்த வீட்டுக்கு வரமாட்டேன், போதுமா?
அது உன்னால முடியாது அன்பு. நான் இங்கே தான் இருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்ன பார்க்காம உன்னால இருக்க முடியுமா? நீ வருவ, தினமும் வருவ, எனக்கு தெரியும்.
வரமாட்டேன். அதுவும் நீ சொன்னதுக்காகவே நான் வரமாட்டேன்டி.
அதையும் பார்க்கலாம்.
என்ன தினமும் இவனை வர வச்சு இப்படி எல்லாம் பேசினா கவுந்துருவான்னு யார் அந்த சிம்ரன் ஐடியா கொடுத்துச்சா? அதெல்லாம் என்கிட்ட நடக்காது.
நடக்கும் அன்பு, உன் மனசுல நான் இருக்கேன்றது உண்மையா இருந்தா நிச்சயமா நடக்கும்.
அதுக்கு நீ என் மனசுல இருந்தா தானே? அப்புறம் இந்த ஒரு மாசம் நான் உன்னை உருகி உருகி உன் பின்னாலேயே சுத்தி லவ் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு இவனை ஈஸியா மடக்கிடலாம்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க. உன்னை லவ் பண்ண அனுபவம் மட்டும்தான் நீ பார்த்துருக்க. அதுக்கு முன்னால இருந்த அன்பு எப்படி இருந்தான்னு உனக்கு தெரியாது.
என் அன்பு எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். நீ எப்படிப்பட்டவனா இருந்தாலும் எனக்கு நீ தான் வேணும்.
நான் எப்படிப்பட்டவன் இன்னும் உனக்கு தெரியல. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ இதையே சொல்றியா இல்ல இப்படிப்பட்ட ஒருத்தன் தேவையில்லைன்னு தூக்கி போட்டுட்டு போறியான்னு பாப்போம்.
நீ என்னை தூக்கி போட்டுட்டு போன போலியா அன்பு? அப்படி நான் என்னைக்குமே உன்னை தூக்கி போட்டுட்டு போக மாட்டேன்.
போவ மின்னல், நான் போக வைப்பேன். பொறுப்பில்லாம கேடியா சுத்திக்கிட்டு இருந்த என்ன பொறுப்பானவனா மாத்தினதே நீதான் மின்னல். ஆனா உனக்காக திரும்பவும் கேடியாகிறதுக்கும் நான் ரெடியா தான் இருக்கேன். நான் பழைய அன்புவா மாறினா நிச்சயமா நீ என்ன லவ் பண்ண மாட்டேன் மின்னல், என்னை விட்டுட்டு போயிருவ. ஆனா அதுதான் எனக்கு வேணும். இதுக்கப்புறம் நீ என்னை பழைய அன்புவா பார்க்க போற. அதுக்கப்புறம் நீ ஏன் உன் வாயால இப்படிப்பட்டவன் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிருவ.
நான் ரொம்ப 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 நல்ல புள்ள இல்ல, ரொம்ப நல்ல புள்ளைக்கெல்லாம் நான் செல்ல புள்ள இல்ல. ரெண்டெல்லாம் பொறுக்கி புள்ள, எச்சிக்கலா திருட்டு புள்ள, எங்களுக்கு ஊரும் இல்ல, பர்மனன்ட் பேரும் இல்ல, தட்டி கேட்க ஆளும் இல்ல, காவடிக்க நேரம் இல்ல, சொந்தம் இன்னும் யாரும் இல்ல, சென்டிமெண்ட் எதுவும் இல்ல. ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாப்பா, உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.